வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். உலகளாவிய பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை உள்ளூர் அளவில் ஏற்படுத்தும் வழிவகைகளை ஆராய வேண்டும் என பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். இணையவழி குற்றங்களை தடுக்க அடுத்த 5 ஆண்டுகளில் 5000 சைபர் கமாண்டோக்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். நாட்டில் மின்சார வாகனங்களின் விற்பனை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். இந்தியாவுடனான வர்த்தக ஒத்துழைப்பில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். பாலியில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் சித்தார்த் ராவத் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். உலகளாவிய பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை உள்ளூர் அளவில் ஏற்படுத்தும் வழிவகைகளை ஆராய வேண்டும் என பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். அனுசந்தன் தேசிய ஆராய்ச்சி அறக்கட்டளையின் முதலாவது நிர்வாகக் குழு கூட்டத்தில் உரையாற்றிய அவர், அறிவியல் துறையினரின் முயற்சிகளுக்கு அரசு முழு ஒத்துழைப்பு வழங்கும் என்று கூறினார். ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி தொடர்பான தகவல்களை கண்காணித்து அவற்றை மேம்படுத்த பிரத்யேக தளத்தை உருவாக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். அனுசந்தன் தேசிய ஆராய்ச்சி அறக்கட்டளை வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கிற்கு ஏற்ப பணிகளை மேற்கொள்ளும் என்றும் அவர் தெரிவித்தார். அடல் திங்கரிங் ஆய்வகங்கள் ஆய்வுப் பணிகளில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக திரு நரேந்திர மோடி கூறினார். இணையவழி குற்றங்களை தடுக்க அடுத்த 5 ஆண்டுகளில் 5000 சைபர் கமாண்டோக்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இந்திய இணையவழி குற்றத்தடுப்பு ஒருங்கிணைப்பு மையத்தின் முதலாவது ஆண்டு நிறுவன தினத்தையொட்டி புதுதில்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், நாட்டின் முன்னேற்றத்திற்கு இணைய பாதுகாப்பு அவசியம் என்று கூறினார். டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளும் இணையதள செயல்பாடுகளும் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்கள் விழிப்புடன் அவற்றை கையாள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். அண்மையில் நடைமுறைக்கு வந்துள்ள 3 புதிய குற்றவியல் சட்டங்களில் இணையதள குற்றங்கள் தொடர்பாக கூடுதல் அம்சங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். தேசிய இணையவழி குற்றத்தடுப்பு ஒருங்கிணைப்பு மையம் நாடு தழுவிய விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்கவுள்ளதாகவும் இதில் அனைத்து மாநிலங்களும் பங்கேற்க வேண்டும் என்றும் திரு அமித் ஷா கேட்டுக் கொண்டார். நாட்டில் மின்சார வாகனங்களின் விற்பனை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று இந்திய வாகன உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் ஆண்டு கூட்டத்தில் உரையாற்றிய அவர், ஆண்டுக்கு 1 கோடி என்ற அளவில் மின்சார வாகன விற்பனை எண்ணிக்கை 2030ஆம் ஆண்டுக்குள் எட்டப்படும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இத்துறையில் 5 கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இதுவரை 30 லட்சம் மின்சார வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த ஆண்டு 4 சக்கர மின்சார வாகனங்கள் விற்பனை 45%மும் இருசக்கர வாகனங்கள் விற்பனை 56%மும் அதிகரித்துள்ளதாக திரு நிதின் கட்கரி குறிப்பிட்டார்.
இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய கனரக தொழில்துறை அமைச்சர் திரு HD Kumaraswamy, வாகன தொழில்துறை நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுவதாக தெரிவித்தார். இத்துறை பொருளாதாரத்தில் 6.8% பங்களிப்பை கொண்டிருப்பதாக அவர் கூறினார். உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டம் இத்துறையின் மேம்பாட்டிற்கு முக்கிய பங்காற்றுவதாக அவர் தெரிவித்தார். இந்தியா உலகளாவிய வாகன உற்பத்தி மையமாக உருவாகி வருகிறது என்று திரு குமாரசாமி குறிப்பிட்டார். இந்தியாவுடனான வர்த்தக ஒத்துழைப்பில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் முக்கிய நாடாக திகழ்கிறது என மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். மும்பையில் இன்று நடைபெற்ற இந்தியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வர்த்தக மன்ற கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவு நீண்ட காலமாக வலுவாக இருப்பதாக கூறினார். புதுமை கண்டுபிடிப்பு, முதலீடு, நீடித்த வளர்ச்சி ஆகியவற்றில் இரு நாடுகளும் ஒத்துழைப்பை மேம்படுத்த இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். மத்திய வர்த்தக அமைச்சகமும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் பொருளாதார அமைச்சகமும் அந்நாட்டு தூதரகமும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த இந்நிகழ்ச்சியில் அபுதாபியின் இளவரசர் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் அமைச்சர்கள் பங்கேற்றனர். இரு நாடுகளைச் சேர்ந்த தொழில்துறையினரும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். 7 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்தவொரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
அமெரிக்கா சென்றுள்ள காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி சீக்கிய சமூகத்தினர் குறித்து பேசிய கருத்துக்கு மத்திய அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி கண்டனம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவில் சீக்கியர்களின் உரிமைகள் குறித்து தவறான தகவல்களை தெரிவித்திருப்பதாக கூறினார். வெளிநாட்டில் இந்தியாவின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் அவரது பேச்சு அமைந்துள்ளது என்று திரு ஹர்தீப் சிங் பூரி குற்றம் சாட்டினார். இதனிடையே இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் திரு கிரிராஜ் சிங், இந்தியாவின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் திரு ராகுல்காந்தி வெளிநாடுகளில் தொடர்ந்து கருத்துக்களை தெரிவித்து வருவது கண்டனத்துக்குரியது என்றார். தேசத்தின் நலன்களுக்கு எதிராக அவர் செயல்பட்டு வருவதாக அமைச்சர் குற்றம் சாட்டினார். 1984ஆம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியின் போது சீக்கியர்கள் பாதிக்கப்பட்டதாக கூறிய திரு கிரிராஜ் சிங், கடந்த 10 ஆண்டுகளில் சீக்கியர்களின் நலனுக்காக பிஜேபி அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளை எடுத்துரைத்தார். தமிழகத்தில் நீலகிரி மாவட்ட தேயிலை விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் நடைபெற்ற பிஜேபி உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இம்மாவட்டத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார்.
நீலகிரியை பொறுத்தளவுக்கு நாம் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறையாக இருக்கிறது. விவசாய, அதாவது குறிப்பாக தேயிலை விவசாயிகளுக்கு அவர்கள் விலை நிர்ணயம் என்பது அனைத்து தரப்பு மக்களினுடைய ஒரு நீண்டகால கோரிக்கையாக இருக்கிறது. மேனுஃபேக்சரர் அண்ட் விவசாயிகள் ஒத்து போகிற மாதிரி இரண்டு தரப்புமே அவர்களுக்கான ஒரு சரியான விலை வர்ற மாதிரி கூட்டத்தை இங்கிருந்து ஒரு டெலிகேஷன் போய் நாம் காமர்ஸ் துறை அமைச்சர் திரு மரியாதைக்குரிய திரு பியூஷ் கோயல்ஜி அவர்களை சந்திக்க இருக்கிறோம். அவர்களிடத்தில் சொல்லி இதற்கான ஒரு விலையை நிர்ணயிப்பது நம்மளுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. அது அடுத்து இங்கே அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அதிகமாக நாம் கவனம் கொடுக்க இருக்கிறோம்.
ஹரியானா மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான இரண்டாவது வேட்பாளர் பட்டியலை பிஜேபி இன்று வெளியிட்டுள்ளது. இதில் 21 வேட்பாளர்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. கட்சியின் மூத்த தலைவர்கள் திரு யோகேஷ் பைராகி ஜூலானா தொகுதியிலும், திரு கிருஷ்ணா கலாவட் ராய் தொகுதியிலும், திரு நசீம் அகமது ஃபிரோஸ்பூர் தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். இதனிடையே அம்மாநில முதலமைச்சர் திரு நயப் சைனி இன்று தமது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். அம்மாநிலத்தின் லட்வா தொகுதியில் அவர் போட்டியிடுகிறார். இந்நிலையில் ஆம் ஆத்மி கட்சி 9 பேர் கொண்ட இரண்டாவது வேட்பாளர் பட்டியல் இன்று வெளியிட்டுள்ளது. ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான மனு தாக்கல் நாளை மறுநாள் நிறைவடைகிறது. ஆகாசவாணியின் மைசூர் நிலையம் இன்று 90வது ஆண்டு விழாவை கொண்டாடியது. 1935ஆம் ஆண்டு இதே நாளில் அந்த நிலையம் தொடங்கப்பட்டது. இந்நாளையொட்டி மைசூர் நிலையத்தின் சார்பில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மைசூர் நிலையத்தின் சார்பில் ஒலிபரப்பப்பட்ட முக்கிய நிகழ்ச்சிகள் குறித்தும் அதன் சாதனைகள் குறித்தும் நேயர்களுக்கு தெரியப்படுத்தும் வகையில் சிறப்பு நிகழ்ச்சிகளும் இன்று ஒலிபரப்பு செய்யப்பட்டன. உக்ரைன் செலுத்திய 144 ட்ரோன்களை ஒரே இரவில் தடுத்து அழித்துள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. மாஸ்கோ உள்ளிட்ட 9 இடங்களை குறிவைத்து உக்ரைன் இவற்றை செலுத்தியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. இதன் காரணமாக மாஸ்கோ விமான நிலையம் 6 மணி நேரம் மூடப்பட்டதாகவும் 50 விமானங்கள் திருப்பிவிடப்பட்டதாகவும் ரஷ்யா தெரிவித்துள்ளது. இந்தோனேஷியாவின் பாலியில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தார்த் ராவத் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 6-1, 6-2 என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் கிளாடியோ ரெனாடியை வென்றார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் யுவந்த் நாந்தல், இங்கிலாந்தின் அலி ஹபீப் இணையும், சாய் கார்த்திக், ரஷ்யாவின் பாக்டன் பாப்ரோவ் இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்கியது. இப்போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் த்ரிஷா ஜோலி, காயத்ரி கோபிசந்த் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியது. இந்த இணை 21-14, 21-13 என்ற செட் கணக்கில் யுக்ரைனின் பொலினியா எவேனியா இணையை வென்றது. வியட்நாம் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் அலாப் மிஸ்ரா, பரத் ராகவ், சதீஷ்குமார் ஆகியோர் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். சிங்கப்பூரில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருட்டுஜா போசாலே காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் அஸ்மிதா ஈஸ்வரமூர்த்தி, ஜப்பானின் கன்னா சோயிடா இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா தோல்வியடைந்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உலகளாவிய பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை உள்ளூர் அளவில் ஏற்படுத்தும் வழிவகைகளை ஆராய வேண்டும் என பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். இணையவழி குற்றங்களை தடுக்க அடுத்த 5 ஆண்டுகளில் 5000 சைபர் கமாண்டோக்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். நாட்டில் மின்சார வாகனங்களின் விற்பனை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். இந்தியாவுடனான வர்த்தக ஒத்துழைப்பில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். பாலியில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் சித்தார்த் ராவத் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.